உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் பேசக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தால், சமீபத்தில எல்லாம் அதிக அளவுல ஒரு பேசு பொருளாக மாறி போயிருக்கக்கூடிய ஒரு விடயம் தான் ஹபரணையில ஒரு இந்து ஆலயம் இடிக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய அந்த வரவு செலவு திட்டம் அதிகளவான பெரும்பான்மையோட இன்றைய தினம் பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டிருக்குது. இதே நேரம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ஜுனா தனக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லியும் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்துல கோரிக்கை விடுத்திருக்கிறார். என்று சொன்னா அண்மையில நடைபெற்றிருக்கக்கூடிய கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த ஒரு கொலை சம்பவத்தையும் உதாரணம் காட்டி தனக்கு வந்து கொலை அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி தனக்கு பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறார். இந்த விடயங்கள் சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் பேச இருக்கிறோம். இதை விட நான் முக்கியமான ஒரு விடயமும் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறேன். அது என்ன விடயம் என்று சொல்லி நான் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன். நேற்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வவனியா பூந்தோட்டத்தில வந்து ஒரு ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்குது. அதாவது ஒரு வேன் வந்து அந்த எரிஞ்சு கொண்டு இருக்குது, பற்றி எரிந்து கொண்டு இருக்குது. அப்படி எரிந்து கொண்டு இருக்கைக்குள்ள இப்பெல்லாம் நாங்க பார்த்தோம்னா அதிகமா நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து அதிகமான மோகமுடையவர்களாகவும் நாங்கள் என்னமோ இந்த கோன் விழுந்த சமுதாயம் மாதிரி எங்களுடைய செல்பேசிகளையும் மூழ்கி போயிருக்கிறோம் தானே. இதுல இருந்து நாங்கள் எப்ப விடுபடுறோமோ அப்பதான் எங்களுக்கு விமோசனம் என்ற அளவுக்கு வந்து எல்லாமே மாறி போயிட்டு என்ன சொன்னா எல்லாருமே எல்லாருமே பார்த்தோம்னு சொன்னா இந்த சமூக ஊடகங்கள்ல இல்லாம நாங்க இல்லை என்ற அளவுக்கு தான் இருக்கிறோம். அப்படி பார்க்கக்குள்ள நேற்றைய தினம் நான் சொன்ன மாதிரி இந்த வவனியா பூந்தோட்டத்துல வந்து ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கு. அந்த விபத்தை வந்து ஒருத்தர் வந்து காணொலியா பதிவு செய்கிறார். அப்படி காணொலியா பதிவு செய்யக்குள்ள அந்த விபத்துல சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர் வந்து சொல்றார், நீங்க வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுறார். அப்ப இந்த அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை வந்து சொல்றாரு, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுறார். அப்ப அவர் சொல்றார், நீங்க கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லி போட்டு அவர் தண்டை வேலையை அப்படியே அந்த காணொலி பதிவு செய்யறதுலயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அடுத்தது அப்படியே அந்த காணொலியை எடுத்துக்கொண்டு போறார். இங்கால வந்து ஒரு காரோட முன்பக்கம் தீயில வந்து எரிஞ்சு கொண்டிருக்குது. அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிற ஒரு ஐயா ஒரு ஆள் அப்படியே அதுல வந்து ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறார். ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடக்குற அந்த ஐயாவை தூக்குறதுக்கு கூட அதுல யாருமே முன்பே இல்லை. அப்ப இதுல வந்து ஒரு குற்றம் சொல்லப்படுது என்னன்னு சொல்லி சொன்னால், ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி இருந்தவையும் அந்த ஆம்புலன்ஸ் வந்து சரியான நேரத்துல ஏத்த இல்லையாமன்னு சொல்லி. அப்ப இது வந்து ஒரு அரசாங்கத்தின் கவனக்குறைவுன்னு சொல்லி சொல்லினோம். சரி, நாங்கள் எல்லாத்துக்குமே இந்த அரசாங்கத்தை குறை சொல்லி கொண்டு இருக்காம ஒரு சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதநேயம் படைத்த மனிதர்களா நாங்கள் என்ன செய்யறோம்ன்றதுதான் முக்கியமான விடயம். அந்த நேரத்துல பார்த்தோம்னா அதுல சுத்தி நிற்கக்கூடிய ஆக்களால ஒரு ஆட்டோ பிடிச்சு கொண்டு அதுல இருந்தவரை ஏற்றுக்கொண்டு அந்த வைத்தியசாலைக்கு செல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் மனிதநேயம் இல்லாதவர்களா இருக்கிறோம். நிறைய விதமான ஒரு கோபம் தான் வந்தது அந்த காணொலி பார்க்க. ஏன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு என்ன அந்த நேரத்துல நாங்கள் பேசு பொருளா இருக்கணும் என்றால் அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நாங்கள் வந்து பதிவு செஞ்சு அதை வந்து சமூக வலைதளங்கள் சோசியல் மீடியாஸ்ல நாங்க அப்லோட் பண்ணணும். அதன் மூலம் வந்து நாங்கள் ஃபேமஸ் ஆகலாம் என்ற ஒரு என்ற ஒரு மனநிலை இருக்கிற வரைக்கும் அங்கே சமூகத்தை மாத்த இயலாதுன்னு சொல்லிக்கொண்டு நான் பேச வந்த அந்த முக்கியமான விடயம் வந்து ஹபரணையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு இந்து ஆலயம், அதாவது ஒரு பிள்ளையார் ஆலயம். அந்த ஆலயம் வந்து இப்ப உடைக்கப்பட்டு அந்த ஆலயத்தினுடைய முன்பகுதி அப்படியே உடைக்கப்பட்டு அந்த ஆலயத்துல வந்து அந்த ஆலயத்துக்கு முன்பகுதியில வந்து பேருந்து வந்து பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வந்து என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால் இந்த பெரும்பான்மை இனத்தவர்களினுடைய ஆதிக்கம் வந்து அவ்வளவு தூரம் தலை தூக்கி போயிருக்குன்னு சொல்லினோம். ஆனால் இங்கால இன்னும் ஒரு பக்கம் வந்து பார்த்தா சொல்லினோம் என்னண்டா, ஹபரணையில இருக்கக்கூடிய அந்த இந்து ஆலயத்தை உடைத்து அதுல வந்து பேருந்து நிலையம் கட்டக்கூடியவர்களால ஏன் இந்த தையிட்டி விகாரையை உடைக்க முடியலைன்னு சொல்லி ஹபரணை இந்து ஆலயத்துக்கும் ஹபரணை பிள்ளையார் ஆலயத்துக்கும் இங்கால தையிட்டி திச விகாரைக்கும் இடையில வந்து ஒரு முடிச்சொன்று போடப்படுது. அதாவது இந்து ஆலயம் உங்களுக்கு உடை உடைக்கப்படுகிறது, இங்கால இருக்கக்கூடிய பௌத்த தூபியை வந்து ஏன் உங்களால உடைக்க முடியலைன்னு சொல்லி அனுர அரசாங்கம் வந்து சொல்லி இருக்குது. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து சட்டம் சமமானது என்று சொல்லி சொன்னால் அப்ப ஹபரணையில இருக்கக்கூடியது ஒரு சட்டம், யாழ்ப்பாணத்துக்கு இன்னும் ஒரு சட்டமான்னு சொல்லியும் சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் பல்வேறு விதமான விமர்சனங்களை வந்து தெரிவிச்சு கொண்டு வருகிறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஹபரணை இந்து ஆலயத்தை பற்றி சில விடயங்கள் எல்லாமே சொல்லப்படுது. அது என்னென்ன விடயங்கள் என்று சொல்லி சொன்னால்,
அதாவது இந்த பிரச்சனை என்ன என்று சொல்லி சொன்னால், ஹபரணையில வந்து ஒரு இந்து ஆலயத்தின் முன்பகுதி உடைக்கப்பட்டு அந்த இடத்துல பஸ் நிலையம் அமைக்கப்பட்டிருக்குது. இது தமிழ் சமூகத்துக்கு இடையில வந்து பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்குது. அதாவது இந்த ஹபரணையில அமைந்திருக்கக்கூடிய இந்த இந்து ஆலயத்தினுடைய அந்த முன்பகுதி இடிக்கப்பட்டு அதுக்கு இடையில வந்து பஸ் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது மாத்திரம் இல்லாம பக்தர்கள் வந்து கோயிலுக்குள்ள போற அந்த வழியும் மறிக்கப்பட்டு அதுக்கு பதிலா ஒரு தடுப்பு சுவரும் அங்க கட்டப்பட்டிருக்குது. இந்த நடவடிக்கை ஒரு பெரும் எதிர்விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறதோட கடும் எதிர்ப்பையும் தூண்டி இருக்கிறதா தான் தெரிவிக்கப்படுது. ஏனென்று சொல்லி சொன்னா பெரும்பான்மையினருடைய ஆதிக்க போக்கால சிறுபான்மையினர் வந்து தொடர்ச்சியா அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறதாக வந்து சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் விமர்சிச்சு கொண்டு வருகிறோம். இந்த சம்பவம் தொடர்பா அதிகாரப்பூர்வமான விளக்கம் வழங்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்தையும் உள்ளூராட்சி அதிகாரிகளையும் வந்து மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து ஒரு நடந்த சம்பவம். இப்ப நான் உங்களுக்கு சில புகைப்படங்கள் எல்லாத்தையும் காண்பிக்கிறேன் பாருங்க. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த புகைப்படம் வந்து ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இந்த கோவிலின் ஒரு பகுதியில ஒரு பகுதி, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இந்த கோவிலின் ஒரு பகுதியை வந்து கடையில அருகில் இருக்கக்கூடிய ஒரு கடையா மாற்றியதில் எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு புகைப்படம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த கோயிலின் ஒரு பகுதியில வந்து கடை அமைக்கப்பட்டிருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த படம் ரெண்டாயிரத்து பதினொன்றுல அந்த கடை எவ்வளவு தூரம் ஆக்கிரமிப்பு செஞ்சு இடத்தை பிடிச்சிருக்குன்றத பாருங்க.
இந்த படத்துல பாருங்கோ, ஒரு கவனிப்பாரற்று கிடக்கிற ஒரு ஆலயத்துல ஒரு ஆலயத்தை வந்து நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். இந்த புகைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கடைசி பகுதியில ஆலயத்தின் அந்த முன்பக்கம் உடைக்கப்பட்டு ஒரு பஸ் தரிப்பிடத்துக்காக கட்டிட வேலையெல்லாம் நடந்து கொண்டிருந்த டைம்ல எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இப்ப நீங்க பாக்குற இந்த புகைப்படம் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முழுமையாக மக்கள் பயன்பாட்டுக்காக அந்த பஸ் தரிப்பிடம் வந்து திறக்கப்பட்டிருக்கிற ஒரு இடமா இருக்குது. சரி, இப்ப வந்து இன்னும் ஒரு பக்கம் ஆர்வலர்கள் என்ன சொல்லினோம்னு சொல்லி சொன்னால், பதினெட்டு வருஷமா நித்திர கொண்டு கொண்டிருந்த எல்லா புரட்சியாளர்களுக்கும் இப்பதான் கண் முழிச்சிருக்கணும் போல இருக்குது. என்னன்னு சொன்னா பதினெட்டு வருஷமா இந்த கோயில் இருந்ததே தெரிய இல்லை, இப்ப வந்து வழக்கம் போல இந்த கோயிலை இடியுங்கோடெல்லாம் சொல்லினம் என்று சொல்லியும் இது வந்து சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால்
வரலாற்று ரீதியா ஒரு கதை ஒன்று சொல்லப்படுது. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஹபரண பிள்ளையார் கோயில் வந்து பொலனறுவ அனுராதபுர அரசர் கால வரலாற்றோட தொடர்பு பட்ட ஒரு புராதனமான ஆலயம் இல்லையா. அந்த பகுதியில ஒரு வணிக நோக்கங்களுக்காக வந்து ஒரு செட்டிகளால கட்டப்பட்ட ஒரு ஆலயம் தானாம் இந்த பிள்ளையார் கோயில். அவை திரும்பவும் தங்கண்ட பிரதேசங்களுக்கு போகைக்குள்ளேயே அதை சிங்களவரிட்டு ஒப்படைச்சிட்டு போனவையா. அவை எல்லாரும் மரணிச்சதுக்கு பிறகு அவரோட ஒரு மகனாலதான் இந்த கோயிலின் பூசை எல்லாம் செய்யப்பட்டதாம். அதுக்கு பிறகு அந்த மகனும் வந்து மதம் மாறினதுக்கு பிறகு அங்க பூசை வழிபாடுகள் எதுவுமே செய்யாத காரணத்தினால அந்த கோயிலை அப்படியே கைவிட்டுச்சினமா. இது அரசாங்கத்தால திட்டமிட்டு அளிக்கப்பட்ட ஒன்று இல்ல, மக்களுடைய கவன இனத்தாலதான் இந்த கோயில் வந்து இப்படி போனது. அது மாத்திரம் இல்லாம இது வந்து தனியார் கோயில்ன்றதால இதுல யாருமே தலையிட முடியாது அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்துல ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா வடக்குல இருக்கிற விகாரையோட இதை வந்து தொடர்பு படுத்த முயற்சிக்கிறோம். ஏன்னு சொன்னா அஹ் வடக்குல இருக்கக்கூடிய இந்த விகாரையை வந்து உங்களால இடிக்க முடியல, இந்த கோயிலை இடிக்கிறீங்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆக மொத்தத்துல இதன் முடிவு என்னவாக இருக்க போகுதுன்றதை நாங்க பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படித்தான் இந்த ஹபரணை ஆலயத்தினுடைய அந்த அந்த விடயம் வந்து இப்போதைக்கு இப்படிதான் போய்கொண்டிருக்கிறது. தெரிய இல்லை இனி எதிர்காலத்துல இது எந்த விதமான ஒரு பேசு பொருளா மாறப்போகுது, எந்த விதமான சர்ச்சைகள் எல்லாம் இதனால உருவாக போகுது என்று சொல்லி தெரியல. அடுத்ததான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை திருநாட்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அந்த வரவு செலவு திட்டம் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்துல வந்து பெரும்பான்மை வாக்குகளால வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குது. இன்றைக்கு இரண்டாம் வாசிப்பான விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல வந்து அது நிறைவேற்றப்பட்டிருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் பாராளுமன்றத்துல ராமநாதன் அர்ஜுனா குறிப்பிட்ட ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அண்மையில இந்த கணேமுள்ள சஞ்சீவவினுடைய அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது. அதுல கணேமுள்ள சஞ்சீவ உயிரிழந்திருந்தார். அதே மாதிரி நாட்டுல அடுத்தடுத்து வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது தானே. இவ்வாறான நிலையில தன்னுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு பாதுகாப்பு இல்லை, ஆகையினால ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் வந்து கேட்டிருக்கிறார். இவருக்கான பாதுகாப்பு வழங்கப்படுமா இல்லையான்னு சொல்லி அதை எல்லாத்தையும் வந்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேணும். ஆக மொத்தத்துல இன்றைய தினம் நாங்க இந்த காணொலியில பார்த்திருக்கக்கூடிய விடயம் இதுதான். இது பற்றின உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து பல விடயங்களை நாங்கள் பேசுவோம். இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி உறவுகளை.